இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்ட திருக்கோயில்கள் நிர்வாக அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் குமரி மாவட்ட திருக்கோயில்கள் நிர்வாக அறங்காவலர் குழு தலைவர் பிரபா ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இணை ஆணையர் பழனிக்குமார் அவர்கள், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ராஜேஷ், சுந்தரி, சுசீந்திரம் பேரூராட்சி தலைவர் அனுசியா, திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் சுந்தரம், ஜென்சன் ரோச், மாணிக்க ராஜா, நாற்பத்தி ரெண்டாவது வார்டு வட்ட பிரதிநிதி மால்டன் ஜினின், ஒன்றிய துணைச் செயலாளர் மாணிக்க செல்வகுமார், ரமேஷ் வள்ளலார், பேரவை மாநில தலைவர் பத்மேந்திர சுவாமி மற்றும் திருக்கோயில்கள் பணியாளர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேக், நலத்திட்ட பணிகள் வழங்கப்பட்டன.